ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ராசிநாதன் இரண்டாம் வீட்டில் உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறார். மாதத்தினுடைய கடைசி பகுதியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். குருநாதர் இதுவரைக்கும் ஐந்தாம் இடத்திலிருந்து ராசியே பார்த்து கொண்டிருந்தவர் ஆறாம் இடத்தில் சென்று உச்சமடைகிறார். கடகத்திலே உச்சமடைந்திருக்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதியில வக்ரம் அடைகிறார். அதெல்லாமே செகண்டரி, அதாவது அதெல்லாமே இரண்டாம் பட்சம்தான். அவர் உச்சமடைந்திருக்கிறார். கடகத்திலே குருநாதர் உச்சமடைந்திருக்கிறார். உச்ச குருவின் பார்வையும் இருப்பும் 10ஆம் இடம், 12ஆம் இடம், இரண்டாம் இடங்களை சுபத்துவப்படுத்துகிறது. ஆறாம் இடத்தில் குரு அமர்ந்து ஜீவனஸ்தானம், அயன சயன போகஸ்தானம், தனஸ்தானத்தை பார்க்கிறார். அதாவது மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு சூரிய பகவான் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டு சிவராஜ யோகத்தை உச்சகுருவின் பார்வையில் ஏற்படுத்துகிறார். மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் மங்கள யோகத்தில் இருக்கிறார் ஸ்தான பலத்தோடு. வித்யாகாரகன் புதன் தோராயமாக ஏறக்குறைய மாதம் முழுவதுமே உச்சகுருவின் தொடர்பில் இருக்கிறார். ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி மாதம் முழுவதுமே தோராயமாக மாதத்தினுடைய பெரும்பாலான நாட்கள் மாதம் முழுவதுமே தன்னுடைய சொந்த வீட்டுல மூலத்திரிகோண வீட்டுல ஸ்தான பலத்தோடு ஆட்சி பெற்று சுக்கிராச்சாரியார் சுக்கிர பகவான் இருக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் என்னென்ன பலன்கள் சொல்லி பார்க்கலாம். முதல்ல அதாவது ராசிநாதன் உச்சகுருவின் வீட்டுல உச்சகுருவின் பார்வையில ஒன்றாம் அதிபதி, இரண்டாம் அதிபதி குரு பகவான் உச்சமடைந்து தன் வீட்டை தானே பார்க்கிறார். மூன்றாம் அதிபதி செவ்வாய் பகவான் தன்னுடைய இன்னொரு வீட்டுல ஜீவனஸ்தானத்துல மங்கள யோகத்தில் இருக்கிறார். நான்காம் அதிபதி சுக்கிர பகவான் மூல திரிகோணத்துல ஆட்சி பெற்று இருக்கிறார். ஐந்தாம் அதிபதி புதன் பகவான் மாதம் முழுவதுமே உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். ஆறாம் இடத்துல குருநாதரே உச்சமடைந்திருக்கிறார். ஏழாம் அதிபதி சூரிய பகவான் மாதம் முழுவதுமே குருச்சுக்குர தொடர்புகளோடு இருக்கிறார். எட்டாம் அதிபதி புதன் பகவான் நல்லபடியாக உச்சகுருவின் பார்வையில் இருக்க, ஒன்பதாம் இடத்துல பாக்கியாதிபதி தன் வீட்டில் தானே இருக்க, 10ஆம் இடத்துல தசம அங்காரகனாக செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் மங்கள யோகத்தில் இருக்க, 11ஆம் அதிபதி உச்சமடைந்து 12ஆம் வீட்டை பார்க்க என்று அத்தனை ஆதிபத்தியங்களும் அத்தனை காரகத்துவங்களும் வலுத்து செயல்பட போகிறது. உண்மையில சொல்றேன், அற்புதமான பொற்காலம். எல்லா நிலைகளிலும் நீங்கள் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் காண முடியும்.
Investment and income, marriage and relationship, family and happiness, health and wealth. அதாவது எப்படி பார்த்தாலும் அத்தனை அமைப்புகளுமே உங்களுக்கு அற்புதமாக செயல்பட போகிறது. ஒரு நல்ல திருமண வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுடைய புது முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். சகோதர ஒற்றுமை இருக்கும். கை நிறைய வருமானம் இருக்கும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல லாபங்களும் வெற்றிகளும் கிடைக்கும். தொழில் இல்லாதவர்களுக்கு நல்லபடியாக தொழில் அமையும். நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சமூகத்துல உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே அப்படியே விலகும். கடன் நோய் எதிர்ப்புகள் விலகும். தேவைப்பட்டால் சுப கடன்கள் வாங்க முடியும். வண்டி வாகன யோகம் இருக்கிறது. ஜுவல்ஸ் வாங்க முடியும். என்ன சொல்ல, எப்படி சொல்ல, கும்பராசிக்காரர்களுக்கு உண்மையில அற்புதமான பொற்காலம். அத்தனை ஆதிபத்தியங்களும் அத்தனை அதாவது கேந்திர கோணங்கள் எல்லாமே வலுவடைந்திருக்கிறது. ஒன்றாம் அதிபதி என்று சொல்கிற போது ராசிநாதன் நல்லபடியாக உச்சகுருவின் வீட்டுல உச்சகுருவின் பார்வையில் இப்போது இந்த மாதமே வக்கர நிவர்த்தி வர அடைகிறார். அற்புதமாக இருக்கிறது. ஜென்ம சனியிலிருந்து முழுமையாக விடுபட்டிருக்கிறீர்கள். ஐந்தாம் அதிபதி மாதம் முழுவதுமே உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். ஒன்பதாம் அதிபதி மூல திரிகோண வீட்டுல தன் வீட்டில் தானே அமர்ந்திருக்கிறார் சுக்கிரன். 1, 5, 9 எல்லாமே நல்லபடியாக வலுவடைந்திருக்கிறது. கேந்திரங்களும் கோணங்களும் இயல்பாக வலுவடைந்து ராசிநாதன் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிற போது அதிர்ஷ்டம், திறமைகள், இறை அருள் எல்லாமே ஒரு சேர கிடைக்கும். ஒரு மனிதன் வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்றால் முக்கியமான 3-4 விடயங்கள் இருக்கிறது. முதல்ல இறை அருள் வேண்டும், இரண்டாவது அதிர்ஷ்டம் செயல்பட வேண்டும். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய திறமைகள் வெளிப்பட வேண்டும். நீங்களுமே திறமையாக செயல்பட வேண்டும். இந்த மூன்றுமே ஒரு சேர நிகழ இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதத்துல. ஒரே ஒரே விடயத்துல தான் நீங்கள் சற்று உஷாராக இருக்க வேண்டும். ராசியிலேயே ராகு இருக்கிறார். ராசியில ராகு இருக்கிற போது பேராசையை தூண்டிக்கொண்டே இருப்பார். ஆசை வயப்பட்டு மற்றவர்கள் சொல்கின்ற ஆசை வார்த்தைகளை கேட்டு போய் நீங்கள் மோசம் போய்விடக்கூடாது. பக்கத்து வீட்டுல ஒரு கார் இருக்குது, எங்களுக்கு அதை மாதிரி 2 கார் வேண்டுமா? அப்படி இல்லை. எங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது போதும். அதாவது பேராசையை தூண்டி உங்களை இப்போ இழப்புகளை சந்திக்க வைக்கக்கூடியவர் ராசியிலே இருக்கக்கூடிய ராகு, ஜென்ம ராகு, ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி, கோச்சாரத்துல சற்று கடினமான கெடுபலன்கள் தான். கடந்த காலங்கள்ல குருவின் பார்வையில ராசி இருந்ததுனால ராசியிலே ராகு இருந்தாலும் அப்படி ஒன்றும் கெடுதல் செய்ய முடியாமல் வாளை சுருட்டி கொண்டிருந்தார். ஆனால் இப்போது ராகுவிற்கு, ராசியிலே இருக்கக்கூடிய ராகுவிற்கு குருவின் தொடர்பு நேரடியான தொடர்பு இல்லாமல் போய்விட்டது. அதனால கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் இருக்க வேண்டும். உங்களுடைய அதாவது பேராசைப்படக்கூடாது. நமக்கு என்ன தேவையோ, நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன தேவை, நம்முடைய குடும்பத்துக்கு என்ன தேவை, நம்முடைய முன்னேற்றத்துக்கு வளர்ச்சிக்கு என்ன தேவை என்று பார்த்து அதை செய்ய வேண்டும். இன்னொருவர் ஏதோ செய்திருக்கிறார், அதற்கு பதிலாக 10 மடங்கு நாம் ஏதோ செய்ய வேண்டும் என்று சொன்னால் வாழ்க்கை நரகமாகிவிடும். அதனால ராசியிலே இருக்கக்கூடிய ராகு உங்கள் புத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்தி பேராசையை தூண்டி உங்களுக்கு தோல்விகளை தருவதற்கு தயாராக இருக்கிறார். இந்த ஒரு விடயத்துலதான் உஷாராக இருக்க வேண்டும். மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய யோகா, தியானம் போன்ற அமைப்புகள், பக்தி பூர்வமாக பிரார்த்தனை பண்ணுவது, தேவையில்லாத எண்ண ஓட்டங்கள், அதாவது வாந்தி பேதி மாதிரி எண்ணம் வந்து நிக்காம நாள் முழுக்க ஓடியே இருக்கிறது.
ஒவ்வொரு எண்ணத்துக்கும் நீங்கள் செயல் வடிவம் கொடுக்க ஆரம்பித்தால் அதற்கு ஒரு முடிவே இருக்காது. நம் வாழ்வில் என்ன தேவை, எது தேவையில்லை, எங்கே போக வேண்டும், எங்கே போகக்கூடாது, எங்கே கால் வைக்கலாம், எங்கே கால் வைக்கக்கூடாது, யார் நல்லவர், யார் கெட்டவர், இவற்றையெல்லாம் நிதானமாக பகுத்து பார்த்து தெளிவோடும் சமநிலையோடும் நீங்கள் வாழ்ந்து விட்டால் நவம்பர் மாதம் உங்களுடைய மாதம். அத்தனை ஆதிபத்தியங்களும் அத்தனை காரகத்துவங்களும் கேந்திர கோணங்கள் எல்லாமே வலுவடைந்து ராசிநாதன் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். ஜென்ம சனி வேறு விலகி விட்டது. உண்மையில சொல்ற நல்ல ஒரு தசாபுத்தி மட்டும் உங்களுக்கு இப்போது நடக்கும் என்று சொன்னால் நவம்பர் மாதத்துல நீங்கள் கொடி கட்டி பறக்கலாம் எல்லா நிலைகளிலும். முதல்ல அடிப்படையில மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு பெரும்பாலானவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அரசு வேலைக்காக காத்து கொண்டிருந்த கும்பராசிக்காரர்களுக்கு மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு அரசு வேலை இருக்க காத்திருக்கிறது. அதாவது சூரிய பகவான் மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டு நேரடியாக உச்ச குருவின் பார்வையில சிவராஜ யோகத்தை ஏற்படுத்துகிறார். 10ஆம் இடத்துல அந்த இடத்துல அவருக்கு திக்பலம். அங்கே செவ்வாய் மங்கள யோகத்துல செவ்வாயுமே அந்த இடத்துல தசம அங்காரகனாக சூரியன் செவ்வாய் இருவருமே நண்பர்கள். சூரியன் செவ்வாய் இருவருமே எந்தெந்த இடங்களில் நிற்கலாம் என்று சொன்னால் மேசத்துல இருக்கலாம், விருச்சிகத்துல இருக்கலாம், மகரத்துல இருக்கலாம், சிம்மத்தில் இருக்கலாம். சூரிய செவ்வாய்களுக்கு ஆட்சி உச்ச வீடுகள்ல சூரியன் செவ்வாய் சேர்ந்திருப்பது தோஷம் இல்லை. அதுவும் உச்சகுருவின் பார்வையில் வேறு, அதாவது மங்களமாக செயல்படும். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு பெரும்பாலானவர்களுக்கு அரசு வேலை கிடைக்க காத்திருக்கிறது. அரசாங்கத்துல உயர் பதவிகளில் இருப்பவர்கள் கூடுதல் நன்மை நடக்க காத்திருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கு மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு கௌரவ பதவிகள் தேடி வரும். உண்மையில சொல்றேன், இந்த நவம்பர் மாதம் எல்லா நிலைகளிலும் பெண்கள் நிம்மதியாக வாழ முடியும். குடும்பத்துல நல்ல நிம்மதி இருக்கும். குடும்பம் இல்லாதவர்களுக்கு அதாவது திடீர் திருமணம் நிறைய பேருக்கு நடக்கும். அதாவது நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள், நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்துல நல்லபடியாக திருமணங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாம் இடம் நல்லபடியாக உச்ச குருவின் தொடர்பில் இருக்கிற போது, இரண்டாம் அதிபதி உச்சமடைந்து தன் வீட்டை தானே பார்க்கிற போது குடும்பம் இல்லாதவர்களுக்கு நல்லபடியாக ஒரு குடும்பம் அமையும். அந்த குடும்பம் கோயிலாக இருக்கும். உண்மையில சொல்றேன், மூன்றாம் இடத்தை தனிச்சுக்கிரன் பார்க்கிறார். மூன்றாம் அதிபதி தன்னுடைய இன்னொரு வீட்டுல மங்கள யோகத்துல செவ்வாய் பகவான் தன்னுடைய மங்கள யோகத்துல உச்சகுருவின் தொடர்பில் இருக்கிறார். சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இடையில இருந்த அத்தனை கருத்து வேற்றுமைகளும் அப்படியே விலகும். கூட பிறந்தவர்கள் என்று கூட பார்க்காமல் உங்களை புறக்கணித்த சகோதரர்கள் உங்களை உணர்ந்து கொள்ள போகிறார்கள். தாங்கள் செய்த தவறுகளை உணர்ந்து கொண்டு உங்களோட வந்து நட்பு பாராட்ட போகிறார்கள். சகோதர ஒற்றுமை, உறவுகளுக்கு இடையில நல்ல இனிமை. மூன்றாம் இடம் என்று சொல்கிறது முயற்சி, தைரியம், வீரியம், பராக்கிரமம், ஒரு விதமான தன்னம்பிக்கை, கான்பிடன்ஸ் லெவல் அதிகரிக்கும். ஜென்மச்சனி காலத்துல தன்னம்பிக்கை இழந்து போய் இருந்தீர்களே, ராசிநாதன் உச்சகுருவின் பார்வையில் இருக்க, மூன்றாம் அதிபதி நல்லபடியாக மங்கள யோகத்தில் இருக்க, மூன்றாம் இடத்தை தனிச்சுக்கிரன் பார்க்க ஒரு விதமான கான்பிடன்ஸ் லெவல் அதிகரிக்கும், தைரியம் பிறக்கும், இறை அருள் இருக்கிறது, திறமைகள் வெளிப்படும், தேவையான சொத்து பத்துக்களை வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், அதாவது நகை நட்டு வாங்கலாம், நிலையான சொத்துக்கள் வாங்கலாம், வீடு வாசல் கட்ட முடியும், வாங்க முடியும். மாணவர்கள் கல்வியில நல்ல முன்னேற்றமாக போகலாம். வித்யாகாரகன் புதன் மாதம் முழுவதுமே உச்சகுருவின் தொடர்பில் இருக்கிறார். அதாவது ராசியில ராகு இருக்கிற போது கவனச்சிதறலை கொடுப்பார். செல்போன் பாக்குறதுல ரொம்ப ஆர்வமா இருக்குமே ராசியில ராகு இருக்கிற போது. அதனால கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் கவனச்சிதறல்களை அப்படியே புறந்தள்ளிவிட்டு ஒரு மனதோடு படித்து வாழ்வில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும் உங்களுக்கு நீங்களே. உண்மையில சொல்றேன், எங்களுக்கு யாருமே எந்த ஒரு மனிதனுக்குமே யாருமே வரைந்து கட்டிக்கொண்டு கெடுதல் செய்ய முடியாது. எல்லாமே செல்ஃப் ஸ்கீம் தான். நல்லதும் கெட்டதும் இன்னொருத்தர் செய்ய முடியாது. நன்றும் தீதும் பிறர் தரவாரா. கலியன் பூங்குன்றனார் அட்டகாசமாக அற்புதமாக இந்த வார்த்தையை சொல்லி இருக்கிறார். நன்றும் தீதும் பிறர் தரவாரா. சரியாக புரிந்து கொள்ளுங்கள் மாணவ கண்மணிகள். உங்களுடைய வாழ்க்கைக்காக, உங்களுடைய எதிர்காலத்திற்காக, உங்களுடைய நலனுக்காக, உங்களுடைய எதிர்காலத்துல நீங்கள் சிறப்பாக வாழ வேண்டும் சொன்னால் கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய காலங்கள்ல கவனச்சிதறல் இல்லாமல் நல்லபடியாக படிக்கிற வேலையை பார்க்க வேண்டும். படித்து முடித்து விட்ட பிறகு வேறு விடயங்களை பார்க்கலாம். இப்போது தேவையில்லாமல் காதல் அது இதுன்னு சொல்லி தேவையில்லாத குழப்பங்களுக்குள்ள போகக்கூடாது. மூன்றாம் இடம் வலுத்திருக்கிற போது காதல் பிறக்கும், தவிர்க்க முடியாது. மூன்றாம் இடத்தை தனிச்சுக்குரன் பார்க்கிறார். மூன்றாம் அதிபதி மங்கள யோகத்தில் இருக்கிறார். ராசிநாதன் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிற போது காதல் பிறக்கும், தவிர்க்க முடியாது. ஆனால் படிக்கிற காலத்துல படிக்கிற வேலையை பார்க்க வேண்டுமே. அதனால மாணவ கண்மணிகள் வித்யாகாரகன் புதன் உச்சம், அதாவது உச்சகுருவின் தொடர்பில் இருக்கிற போது நன்றாக படிக்க முடியும். ராசியில இருக்கிற ராகு கவனச்சிதறலை கொடுப்பார். அந்த ஒரு விடயத்துலதான் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும். மற்றபடி நல்லபடியா மூன்றாம் இடம் வளர்த்திருக்கிற போது போட்டி பந்தயங்களை நீங்கள் நல்லபடியாக தேர்ச்சி பெற முடியும். PhD நல்லபடியாக உயர்கல்வி படிக்க முடியும். ஏதாவது பெண்டிங் அரியர்ஸ் ஏதாவது வைத்திருந்தால் அந்த பேப்பர் எல்லாம் எழுதி தீர்த்து விட முடியும். அதாவது நல்ல மதிப்பெண்களை வாங்குவதற்கான சூழல் இருக்கிறது. ராசியிலே இருக்கக்கூடிய ராகு உங்களை கவனச்சிதறலை ஏற்படுத்துவார். அந்த ஒரு விடயத்துல கூடுதல் விழிப்புணர்வோடு இருந்து படிக்கிற வேலையை மாணவர்கள் பார்க்க வேண்டும். குடும்ப பெண்கள் ஒரு 2 கிராம் தங்கம் என்றால் நல்லபடியா வாங்கலாம். ரெண்டாம் இடம் வலுத்திருக்கிறது. உச்சகுருவின் பார்வையில தனஸ்தானம் ஈடுபட்டிருக்கிறது. தனாதிபதி உச்சமடைந்து தனஸ்தானத்தை தானே பார்க்கிறார். உண்மையிலே சொல்றேன், 12ஆம் இடமும் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிற போது சுப விரயங்கள் இருக்கிறது. நகை நட்டு வாங்க முடியும், வண்டி வாகனம் வாங்க முடியும், நிலையான சொத்துகள் வாங்க முடியும், விலை உயர்ந்த கார் வாங்க முடியும், உங்களுக்கு தேவையான விலை உயர்ந்த ஆடைகள் வாங்க முடியும். குடும்ப பெண்களுக்கு நல்ல மனம் நிறைவான மகிழ்ச்சிகரமான மாதமாக இருக்கிறது. வயதான பெரியவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். எல்லா நிலைகளிலும் எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. குறிப்பாக மாற்றங்களும் வளர்ச்சிகளும் நடக்க காத்திருக்கிறது. நல்ல மாற்றமாக இருக்கும். தொழிலில் இருந்து அத்தனை தடை தாமதங்களும் அப்படியே விலகும். அதாவது 10ஆம் அதிபதி பலவீனமாகி 10ஆம் இடத்தோடு எந்த கிரகங்களும் தொடர்பில் இல்லாமல் 10ஆம் அதிபதிக்கு திரிகோணத்துல எந்த கிரகங்களும் இல்லை என்று சொன்னால் தொழில்ல ஒரு மனிதன் செட்டில் ஆகிறதுக்கு தாமதமாகும், லேட் ஆகும். ஆனால் நவம்பர் மாதத்துல உண்மையில 10ஆம் இடத்துல 10ஆம் அதிபதி தசம அங்காரகனாக மங்கள யோகத்துல மாதம் முழுவதும் இருக்கிறார். 10ஆம் இடமும் 10ஆம் அதிபதியும் வலுத்து ராசிநாதனும் உச்சகுருவின் தொடர்பில் இருக்கிற போது தொழில்ல நீங்கள் ஒரு ஸ்திரமான நிலைக்கு, ஒரு உறுதியான தொழில் அமைப்பு, ஒரு உறுதியான வருமானம், நல்ல தொழில்ல செட்டில் ஆக முடியும். அதனால நல்ல வருமானம், நல்ல தொழில், திருமண வாய்ப்புகள், குடும்ப உறவுகளுக்குள்ள ஒற்றுமை, சகோதர ஒற்றுமை, பெயர் புகழ் அங்கே அதாவது பெயர் புகழ் அங்கீகாரம் எல்லாமே அதிகரிப்பது, உத்தியோகத்துல தொழில்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது, உங்களுடைய தைரியம் அதிகரிப்பது, உங்களுக்கு இறை அருள் தேடி வருவது, அனைத்து அமைப்புகளும் தெளிவாக இருக்கு. இந்த வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சனியினுடைய துறையிலே நீங்கள் செயல்பட்டுக் கொண்டிருந்தால் கல் மண் ஏத்தி இறக்குவது, கிரஷர் கற்களை உடைத்து ஏத்தி இறக்குகிற வேலைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தால் கூடுதல் லாபங்களை பார்க்க முடியும். மதுபான கடை வைத்திருப்பவர்கள், அங்கே ஊழியம் செய்பவர்கள், அதே நேரத்துல பழைய பொருட்களை விற்பனை செய்பவர்கள், கிளீனிங் பொருட்கள் விற்பனை செய்பவர்கள், தேங்காய் வியாபாரம் செய்பவர்கள், சனியினுடைய துறையில மர தளபாடங்கள் விற்பனை செய்பவர்கள், அதே நேரத்தில் பெட்ரோல் பங்கு வைத்திருப்பவர்கள், அங்கே வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள், அதாவது சனியினுடைய துறையில யாரெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் கூடுதல் நன்மைகளும் லாபங்களும் கிடைக்க காத்திருக்கிறது. செவ்வாயினுடைய துறை என்று சொல்கிற போது கட்டடம், விளையாட்டு, மருத்துவம், அதிகாரம், நெருப்பு, இது போன்ற அமைப்புகள், அதாவது பில்டிங் கான்ட்ராக்ட், சிவில் இன்ஜினியர்கள், கட்டடம் கட்டி விற்பவர்கள், நிலம் வாங்கி விற்பவர்கள், அதாவது ரியல் எஸ்டேட் செய்பவர்கள், டிபார்ட்மெண்ட் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், மளிகை கடை வைத்திருப்பவர்கள், அதே நேரத்தில் சுக்கிரன் வளர்த்திருக்கிறாரே நல்லபடியாக இந்த ஹோட்டல் சாப்பாட்டு கடை வைத்திருப்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ் வைத்திருப்பவர்கள், வாகனங்கள் எடுத்து டிராவல்ஸ் நடத்துபவர்கள், அத்தனை அமைப்புகளும் அற்புதமாக இருக்கிறது. நவம்பர் மாதத்துல செவ்வாய் நல்ல மங்கள யோகத்தில் இருக்கிறார், சனி பகவான் மங்கள யோகத்தில் இருக்கிறார், வித்யாகாரகன் புதன் மாதம் முழுவதுமே உச்சகுருவின் தொடர்பில் இருக்கிறார். Auditing, accounting, teaching, banking, market இந்த அமைப்புகள்ல செயல்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு, இணையதளத்தில் செயல்படுபவர்கள், பேசி பிழைப்பவர்கள், ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், வங்கி பணி செய்பவர்கள், எழுத்து துறையில் இருப்பவர்கள், பத்திரிகையில் வேலை செய்பவர்கள், வியாபார பெருமக்கள் அனைவருக்குமே, செல்போன் கடை வைத்திருப்பவர்கள் அனைவருக்குமே கூடுதல் நன்மைகளும் லாபங்களும் நடக்க காத்திருக்கிறது. செங்கல் சூளை வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்கள் அனைவருக்குமே கூடுதல் லாபங்களும் வெற்றிகளும் நடக்க நவம்பர் மாதத்துல காத்திருக்கிறது. உண்மையில சொல்றேன், பேராசைப்பட்டு தேவையில்லாத முடிவுகளை எடுக்காமல் நீங்க நிதானமாக சமநிலையாக இருந்து விட்டால் நவம்பர் மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும். இந்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல உங்களுடைய லக்னம் என்ன, ராசி என்ன, நட்சத்திரம் என்ன, இப்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கிறது, கேந்திர கோணங்கள் எப்படி இருக்கிறது, இது போன்ற அமைப்புகளை எல்லாம் தொடர்பு படுத்தி கோச்சாரத்தோடு இணைத்து பலன்களை பார்த்து பழக வேண்டும். வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. Yogi Mathan astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.